எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு எள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சு அதில் இருக்க கல்லெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை லைட்டாக அலசி அரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த மாதிரி சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். எள்ளு வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. டேரெக்டாக அந்த சட்டியில் போட்டு நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து நல்லா அந்த படப்படான்னு வெடிக்கும் வெடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து வறுத்துக்கணும். ரொம்ப பெரிய தீயில வச்சு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். ஏற்கனவே கலர் வேறு கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பொரிஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியாது. அதனால சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது அது படப்படன்னு வெடிக்கிறத பார்த்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எள்ளு வந்து ஓரளவு வறுத்தாச்சு. நான் ஏற்கனவே வறுத்த எள்ளு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு டக்குன்னு நான் வறுத்துட்டேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு அதையும் எடுத்து தனியாக வறுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வரமிளகா போட்டு அரைக்கலாம், அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து பச்சை மிளகா போட்டு நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறோம், இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வறுந்து அந்த ஸ்மெல்லாம் நல்ல வாசனை வரும். உளுந்து வறுத்ததுக்கப்புறம் ஒரு வாசனை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். அதை வந்து நீட்டு வாக்கில் நல்லா கீறிட்டு அப்படியே அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நீங்கள் வதக்கி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து துவையல் அரைக்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தனியாக தாளித்து எல்லாம் போட்டு கொட்டினோம்னா கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க பசங்க. ஸோ அதனால் நீங்கள் அரைக்கிறப்ப கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்து அதிலே அரைச்சிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த துவையலுக்கு இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான எள்ளு துவையல் ரெடி. நல்லா சூடான சாதத்தில் இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உளுந்தம்பருப்பு சாதத்தோடையும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.